All is delight, Voice of E G R. இன்று நாம் பார்க்க போகிற மலர் விட்டு கொடுத்தால் கெட்டுப் போவதில்லை. இது பழமொழி. அதே நிலை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. நமக்கு தேவை என்பது மற்றொருவருக்கும் தேவையாக இருக்கும். அந்த தேவை யாருக்கு அது அதிமுக்கியம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது நம்மை விட நம்மை தேடி வந்து அந்த தேவையை பூர்த்தி கொள்ள விரும்புகின்றவருக்கு அதிமுக்கியம் என்று உணர்ந்தால் நாம் நிச்சயம் அதை விட்டு கொடுக்க வேண்டும். வாழ்க்கையிலே இவையெல்லாம் எனது, என்னுடையது என்ற ஒரு எண்ணம் இருந்தால் நிச்சயம் அதை நாம் செய்ய மாட்டோம். ஆனால் அந்த எண்ணத்திலே இருந்து நாம் விலகி மற்றவர்களும் நம்மவர்களே, நாம் அவர்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நாம் ஒரு எண்ணத்தோடு வாழ்வோமேயானால் நிச்சயம் அதை நாம் விட்டு கொடுக்கும் மனப்பக்குவத்திலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோம். இது வாழ்வதற்கு ஒரு உபாயமே தவிர அனைத்தையும் விட்டு கொடுக்க முடியாது. கௌரவத்தை யாராவது விட்டு கொடுக்க முடியுமா? பசிக்கு உணவு இருந்தால் பங்கு போட்டு உண்ணலாம். ஆனால் கௌரவத்திற்கு ஒரு பங்கம் வந்தால் அதை விட்டு கொடுக்க முடியாது. அங்கே நாம் ரௌத்திரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். நிச்சயம் நாம் கௌரவத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு வைராக்கியம் வேண்டும். அந்த வைராக்கியத்தோடு வாழ்பவன் தான் விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை என்ற பழமொழியிலே தனக்கு ஏற்படுகின்ற தொல்லையை அவன் தனக்கு அணுகாமல் காத்து நிற்கின்றதுதான் விட்டு கொடுத்தல் என்று. இதை நாம் பலவாறு சிந்திக்கலாம். அந்த சிந்தனையிலே இந்த பழமொழி சில நேரங்களில் நமக்கு சங்கடத்தை கூட கொடுக்கும். உதாரணமாக பாகப்பிரிவினை. இந்த பாகப்பிரிவினையிலே ஏட்டிக்கு போட்டி கண்டிப்பாக இருக்கும்.
நிறைய குடும்பங்கள் மன கஷ்டங்களோடு ஒன்றிணையாமல் இருக்கின்ற ஒரு காரணம் இந்த விட்டு கொடுத்தல் என்ற ஒரு வார்த்தை இல்லாததுதான். வாழ்க்கையிலே பிடிவாதங்கள் தேவை, ஆனால் அதற்கு கடிவாளம் போடக்கூடாது. கடிவாளம் போட்டு ஒரே பார்வையிலே ஓடிக்கொண்டிருந்தால் நிச்சயம் நாமும் நிம்மதியாக இருக்க மாட்டோம், மற்றவர்களையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டோம். இந்த நிலைகளிலே இருந்து மனம் பக்குவப்படுத்தி வெளிப்பட்டு நாம் விட்டு கொடுக்கிற பொழுது அங்கே ஏளனம் கூட நாம் சந்திக்க வேண்டி வரும். அவ்வாறு நாம் விட்டு கொடுத்த பிறகும் கூட அந்த விடாப்பிடியாளர்கள், விடாகண்டர்கள் யார் விட்டு கொடுக்கிறார்களோ அவர்கள் மீதே பழியை சுமத்துவார்கள். இது வாழ்க்கையிலே நாம் அடிக்கடி சந்திக்கலாம். ஆகவே இந்த சமுதாயத்தில் எதை கொண்டு வந்தோம், எதை கொண்டு செல்ல, இந்த ஒரு வார்த்தையை நாம் கடைபிடித்தால் நாம் மனம் பக்குப்பட்டு பக்குவப்பட்டுவிடும். எல்லோரும் சிந்திப்போமா? எல்லாம் இன்பமயம், எல்லாம் இன்பமயம்.